செய்வினை வைக்கிறவங்களை எப்படி தடுக்கிறது? எப்படிங்க தடுக்க முடியும்? நமக்கு எதிராக தவறு செய்கிறவங்க நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டா செய்வாங்க? நம்ம கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. அந்த தடுக்கிற பணியை செய்யறது தான் நாம வணங்குற சாமி, நம்மளுடைய குலதெய்வம். சரி, இருந்தாலும் இன்னைக்கு இந்த பதிவுல அப்படியே வைக்கிறவங்களை நம்ம எப்படி தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சில சாத்தியங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. அதுதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது, என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல செய்வினைனா என்ன? எல்லாரும் பார்த்துருப்பாங்க, எல்லா தளங்கள்லையும் செய்வினை அப்படி இப்படி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று அவங்கவுங்க சொல்லுவாங்க. அப்ப ஒரு விஷயம் உண்மையான விஷயமா இல்லாம இருந்தாங்க அப்படின்னா இது போன்ற தகவல் எல்லாருக்குமே ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப அதுல ஏதோ ஒரு உண்மைத்தன்மை இருக்கு. சரி, அது அது எப்படி இருக்கும்? நீர், அதாவது நீராலும் இருக்கும், திடமாகவும் இருக்கும், திரவமாகவும் இருக்கும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம அதை பத்தி நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நம்மளை பாதுகாக்கணும், அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரிங்க, இந்த செய்வினைய தடுக்கிறதுக்கு எனக்கு தேவை என்ன அப்படின்னா, என்னுடைய நான் வணங்குற குலசாமியோட அருட்பார்வை. என் சாமி என்னைய முகம் பார்க்கணும், என் சாமி எனக்கு காத்து நிக்கணும், அது ஒண்ணுதான் என்னுடைய தேவை. சரி, அதை எப்படி உறுதி செய்யறது? என் சாமி எனக்கு இருக்கு. அதாவதுங்க, இது போன்ற பிரச்சனைகளை மனுஷன் நம்ம கவலைப்படவே கூடாதுங்க. நம்ம கவ அதுக்குத்தான் நாம வணங்குற குலசாமி. நமக்கு கண்ணுக்கு தெரியாத, நமக்கு இது போன்று இடையூறுகளை கொடுக்கிற அந்த எதிர்மறை சக்திகளை அது அதுல இருந்து பாதுகாத்து மக்களை அழகா வைக்கிறது தான் நாம வணங்குற குலசாமி. அதுக்கு தான் நம்ம குலசாமியை நாளும் வணங்குறோம். சரி, குலசாமியோட பார்வை இருக்குங்க. நான் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் தெய்வத்தை நாங்க வணங்கி வர்றோம். அதே சமயம் தெய்வத்தை நாங்க ஆடியும் வர்றோம். அதனால பார்வை இருக்கு. சரி, சாமியோட பார்வை இருந்துச்சு அப்படின்னா இதை எப்படி சரி பண்ண முடியும்? சாமியோட பார்வை இல்லாட்டினா இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, சாமியோட பார்வை இருந்துச்சு அப்படின்னா ஒரு பொருளோ ஒரு செய் வினையோ நான் இருக்கிற இடத்துல அந்த இருப்பிடத்துல வந்துருச்சு அப்படின்னா அத அதுல இருந்து சுத்தம் பண்றதுக்கு உண்டான வழிமுறைகளை சாமி காட்டி கொடுத்துரும், கனவுல காட்டி கொடுத்துரும். எனக்கு குலதெய்வத்தோட அருள் இருக்கு, அருளாசி இருக்கு அப்படின்னா எனக்கு இது மாதிரி ஒரு தீய வினை நடந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு நான் வணங்குற சாமி எனக்கு காட்டி கொடுத்துரும். எதுவாகவும் இருக்கும். அதே செய்வினைய கையால எடுத்ததை தீயில எரிச்ச மக்களும் நிறைய இருக்காங்க.
இருந்த இடத்தை விட்டு வீட்டுக்கு வெளியே தள்ளி விரட்டி அடிச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் யாரோட துணையால செஞ்சாங்க? அவங்க வணங்குற சாமி, அவங்கள காக்குற சாமியோட துணையாலதான் அவங்க அதெல்லாம் அதை செய்ய முடிஞ்சுச்சு. இது போன்று தீய சக்தி மாந்திரீக தாந்திரியங்களுக்கு உட்பட்டு இருக்கிற இந்த தீய சக்திகளை எதிர்த்து சண்டையிடுற வல்லமை யாருக்கு இருக்கு அப்படின்னா, நம்ம வணங்குற தெய்வ சக்தி ஒண்ணுக்கு மட்டும்தான் இருக்கு, வேற எதுக்குமே இல்லை. மனுஷன், சாதாரண மனுஷனால இதை செய்ய முடியாதுங்க, இதெல்லாம் சரி பண்ண முடியாது. இதுக்குத்தான் குலசாமியை கும்பிடுங்க, வழிபடுங்க, குலதெய்வத்தோட அந்த ஆசி நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு காலங்காலமா நம்ம முன்னோர்கள் படாத பாடு சொல்லி கொடுத்த காரணம் இதுதான். அதாவது ஒருத்தவங்களை பாதி படைய வச்சிருச்சு அப்படின்னா அவங்க அதுல இருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் சிரமமாயிருங்க. அந்த பாதிப்பே அடையாம பாதுகாத்து நிக்கிறது தான் நாம வணங்குற குலசாமி. சரி, குலசாமியோட அருள் இருக்கு, ஆசி இருக்கு அப்படின்னா எனக்கு என் சாமி சொல்லி கொடுத்துருது, தெரிஞ்சுக்கிறேன். என் சாமி அதற்குரிய கனவுகள்ல இதை இப்படி, இது இப்படி இப்படி இதை வெளியேற்று, இது நீ இப்படி இப்படி இரு, இது இது இப்படி சரியாகும், அதனுடைய உயிர்ப்பு தன்மை குறை குறையும், அந்த இடத்த விட்டு அதுவா வெளியேறிடும், கையில சிக்கும், அதை இப்படி இதெல்லாம் காட்டி கொடுத்துரும். சரி, குலதெய்வத்தோட அருள் இல்லைங்க, குலதெய்வத்தோட அருட்பார்வை இல்லை. அப்ப இது மாதிரி இதுல இருந்து எப்படி இது போன்ற செய்வினைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்க முடியும் அப்படின்னா, அதுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, நம்முடைய தெய்வத்தோட அருள் இல்லாட்டினாலும் நம்மளுடைய மனோபலம்னு ஒண்ணு இருக்கும். மனோபலம் எப்படி, அதாவது இந்த நிறைய சொல்லுவாங்கல்ல, மனுஷனை நம்பு, மனித சக்தியை நம்பு, நீ படிச்ச கல்வியை நம்பு, அறிவு ஆற்றலை நம்பு, அது போதும் அப்படின்னு இருப்பாங்கல்ல. அது போன்று சிறந்த மக்களாக நமக்கு அது போன்ற அந்த மனோபலம் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா, நாம அது நம்மளை பாதிச்சாலும் அதை எதிர்த்து சண்டையிடும் வல்லமா இந்த உடலுக்கு இந்த சக்தி இயல்பிலேயே இருக்கும். ஒண்ணு தெய்வத்தை நம்பி இருக்கணும், இல்லை அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை மேலோங்க செய்யணும். சரிங்க, இதெல்லாம் சாத்தியமா சொல்றபடி இல்லையாங்க அப்படின்னா வேற வழியே இல்லை. ஒரு சில நாட்கள் அந்த கஷ்டங்களை நம்ம பட்டுதான் ஆகணும். சரி, இருக்கட்டுமே. இது இல்லாம வேற என்ன, வேற எப்படி, வேற ஏதாவது வழிகள் இருக்கா இந்த செய்வினை நம்மளை தாக்காத மாதிரி இந்த செய்வினைகள் வைப்பவர்களை தடுக்கிறதுக்கு வேற ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படின்னா இருக்கு. எது மாதிரி வழிமுறைகள் இருக்கு அப்படின்னா, நமக்கு இது போன்ற ஒரு ஆபத்துக்குள்ள சிக்கி இருக்கோம், இல்லைன்னா அந்த ஆபத்து வரப்போகுது தெரிஞ்சு அப்படின்னா நமக்கு நாமே ஒரு சில பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கணும். நம்ம வீட்டை, நாமளை, நம்ம பிள்ளை குட்டிகளை ஒரு சில பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குறது எப்படி அப்படின்னா ரெண்டு மூணு வழிமுறைகள் இருக்கு. ஒண்ணு, தெய்வத்துக்கு கடுமையான விரதம் கடைபிடிச்சு பேசாத தெய்வத்தையும் பேச வைக்கிறது மூலமா. இன்னொன்னு, நம்ம வீட்டை சுற்றி எப்படி சொல்றது அப்படின்னா தெய்வ கனி, எலுமிச்சங்கனி, திஷ்டி பூசணி, அதே மாதிரி ஊமத்தங்காய், இது போன்ற ஒரு சில கனிகளால வந்ததை அதை உயிர் பெற்று மேல அதனுடைய சக்தியை அப்படியே அடிச்சு மண்ணுல புதைக்கிறையும் புதைக்கவும் செய்யலாம், பேசாம அதை உயிரிழக்கவும் செய்யலாம். அதே சமயம் அதை வராம அந்த எல்லையை பாதுகாக்கவும் செய்யலாம். எலுமிச்சங்கனி, திருஷ்டி பூசணி, ஊமத்தங்காய் இது போன்ற ஒரு சில ஒரு சில தெய்வ கனிகள் நம்மளை பாதுகாக்கும். உடம்புல இருக்கிற மேலும் பாதிப்பு அடையாம நம்மளை கொஞ்சம் அழகா நம்மளை வச்சுக்கும். இதுவுமே யார் சொல்லி கொடுத்தது? நம்மளுடைய முன்னோர்கள். நம்ம முன்னோர்கள் வழி வழியா வணங்கி வந்த நம்மளுடைய குலதெய்வங்கள் சொன்னதை இப்ப நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரி, இது இல்லாம வேற எப்படியாவது தடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா, நிறைய எப்படி சொல்றது அப்படின்னா, புண்ணியங்களையும் தான தர்மங்களையும் நல்ல செயல்கள்லையும் நாம ஈடுபடணும். எப்படி சொல்றது அப்படின்னா, நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும். கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு, கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யும் போது அந்த தான தர்மம் செய்ய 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 நமக்கு ஒரு சில நல்ல ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு திடகாத்தமான ஒரு ஒரு உயிர் பெற்று காலத்துக்கும் சிறந்து வழங்குற ஒரு மேன்மை கிடைக்கும். இது போன்ற நல்ல காரியங்களால் அந்த நல்ல காரியங்கள் இது போன்ற தீய வினைகள் செய் வினைகள் வரும்போது நாம செஞ்ச அந்த நல்ல காரியங்கள், தான தர்மங்கள், அந்த புண்ணியங்கள் முன்னாடி நின்று அதை நம்மளை பாதிக்காம அதை சரி பண்ணும். நண்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எப்படி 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 இருக்கணும்? முடிஞ்ச அளவு தீய வினைகளுக்கு உடன் போகாம சத்தியமான வழியில நம்மளால முடிஞ்ச உதவிகளை நாலு பேருக்கு செஞ்சு நமக்குள்ள இருக்கிற கர்மாக்களை நீக்கி நல்ல தெய்வ ஆற்றலை, புண்ணியங்களை அந்த தான தர்மங்களால் அந்த பயனடைஞ்ச மக்கள் கொடுக்கிற அந்த வாழ்த்துல நமக்கு நம்மை சுற்றி ஒரு அழகான ஒரு சக்தி உருவாகும். அந்த சக்தி நம்மளை பாதுகாக்கும்னு சொல்ல வரேன். சரிங்க, இது இல்லாம வேற என்ன? இதெல்லாம் இதெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் கடுமையா விரதம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க, இதெல்லாம் செய்யற மாதிரியே இல்லையேங்க. இது இல்லாம வேற ஏதாவது ஒரு எளிய முறையில ஏதாவது இதை தடுக்க முடியுமா, அதை செய்யாம அவங்கள முடக்க முடியுமா அப்படின்னு அன்பர்கள் கேட்டாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம ஒண்ணுமே செய்ய வேணாம், எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? காலத்துக்கு நம்மளை காக்கிற குலசாமிய நம்மளால முடிஞ்ச அளவு வழிபாடு செய்யறது, மனசுல நினைக்கிறது, வணங்குறது. எந்த ஒரு காலகட்டத்திலையும் என்ன நடந்தாலும் தெய்வத்தின் மேல ஒரு மலையளவு நம்பிக்கையை வச்சு அந்த சாமி நம்மளை காக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் இது போன்று கண்ணுக்கு தெரியாத தீய வினைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கும். நம்ம சாமி அதை எதிர்த்து சண்டையிட்டுக்கிறோம். எதுவாக இருந்தாலும் நம்ம சாமி அதை தொடச்சு சுத்தம் பண்ணிடும். நம்ம சாமி நல்ல கெட்ட நேரங்களை நல்ல நேரமா மாத்தி கொடுத்துரும். நம்ம சாமி இந்த தவறு செய்யற பெருமக்களுக்கு சரியான தண்டனையும் கொடுக்கும்.
அப்ப மனுஷன் நாம செய்ய வேண்டியது என்ன? ஒண்ணுமே செய்ய வேணாம். நடைமுறையில சாத்தியமான ஒன்ன சொல்றேன். நல்லா வாரத்துல ஒரு தடவையாவது, மாசத்துல நாலு தடவையாவது, இல்ல ஒரு தடவையாவது, இல்ல மூணு தடவையாவது முடிஞ்ச அளவு உங்க சாமியை நீங்க உணரணும். உங்க தெய்வத்துக்காக அந்த தெய்வத்தோட வருகைய உங்க இல்லத்துக்கு வர செய்யறதுக்கு உண்டான வழிமுறைகளை நீங்க செய்யணும். சாமியை உள்ளன்போட நீங்க நினைச்சு வணங்க வணங்க அந்த தெய்வம் உங்களை தேடி வரும்போது, அந்த அருட்பார்வை தானாக கிடைக்கும் போது, இது போன்று கண்ணுக்கு தெரியாத அனைத்து தீய வினைகளும் தெய்வம் பார்த்து கொள்ளும். மனுஷன் நாம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீதியான நேர்மையான சத்தியமான பாதையில நம்மளுடைய வாழ்நாளை நம்ம தொடர்ந்து செலுத்தணும் அப்படின்னா ரொம்ப அழகா நம்ம சாமி நம்மளை பாதுகாக்கு. இதுதான் ஒரே வழி. தடுக்கிறத நம்ம செய்ய முடியாது. அது வந்த வந்ததை பாதுகாக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு ஆசான், ஒரே ஒரு ஆயுதம், ஒரே ஒரு க ஒரு கருவி என்ன அப்படின்னா, நம்மளை காக்கிற நாம வணங்குற குலசாமிய கடுமையான விரதம், கடும் கடும் விரதம் புரிஞ்சு அந்த தெய்வத்துக்கு நம்மளுடைய காணிக்கை, நம்மளுடைய வேண்டுதலை, நம்மளுடைய பக்திய அந்த தெய்வத்துக்கு அள்ளி இறைக்கும் போது அந்த தெய்வம் மனம் இறங்கி இதுல இருந்து எல்லாத்தையும் நம்மளை பாதுகாத்துக்கிறோம் அப்படிங்கிறதா சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.